என்னம்மா பண்ற?
மிஸ், அணுகுண்டு சோதனை பண்ண போறேன் மிஸ்.
அணுகுண்டு சோதனையா?
என்னது இது?
மிஸ், இது பொக்ரான் பாலைவனம் மிஸ். அப்துல் கலாமும் அவரோட சயின்டிஸ்ட் டீமும் சேர்ந்து இங்கே தான் மிஸ் அணுகுண்டு சோதனை நடத்தினாங்க. அதே மாதிரி நானும் பண்ண போறேன் மிஸ்.
அதான் அவரே பண்ணிட்டாரேம்மா, நீ என்ன புதுசா பண்ண போற?
மிஸ், நான் இதுதான் யோசிச்சு வச்சேன் மிஸ்.
சரி சரி சரி.
மிஸ், American satellite miss.
இது என்னம்மா? ஓ, சேட்டலைட்.
மிஸ், இவங்களாம் இந்த ப்ராஜெக்டோட சயின்டிஸ்ட் டீம் மிஸ். இவங்களாம் அதோட மிலிட்ரி டீம் மெம்பர்ஸ் மிஸ். இவங்களாம் ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மிஸ்.
எதுக்கு?
சேட்டலைட் இந்தியா விட்டு திரும்புறதுக்காக மிஸ்.
ஓ ஓ.
கொஞ்சம்
நான் நகர்த்தணுமா? போதுமா?
மிஸ், அந்த சேட்டலைட் பார்க்காதப்போ இந்த அணுகுண்டை இந்த பாலைவனத்தில் புதைச்சு வைக்கணும் மிஸ். சேட்டலைட் இன்னும் கொஞ்சம் நகரணும் மிஸ்.
நகர்த்தணுமா? போதுமா?
இ- இன்னும் கொஞ்சம் மிஸ்.
இன்னும் கொஞ்சம் தான் நிமித்துங்க.
ஓ, போதுமா?
இன்னும் இன்னும் கொஞ்சம் தள்ளலாம் மிஸ்.
இன்னும் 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 கொஞ்சம் நிமித்துங்க. ஆ.
போதுமாம்மா?
இன்னும் இன்னும் கொஞ்சம் கூட மிஸ். மிஸ், சேட்டலைட் பார்க்கறதுக்குள்ள மிஷின் முடிக்கணும் மிஸ்.
ஏய்.